அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு சில விஷயங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு பதிவை நாம் போடுகின்றோம். மக்களுக்கு மத்தியிலே குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்களை தவறாக சித்தரித்து அவருடைய கொள்கைக்கு முரணான செய்திகளை மக்களுக்கு மத்தியில் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை செய்யக்கூடியவர்கள் திட்டமிட்டு ஒன்று அவர்கள் புரிந்து இதை சொல்கின்றார்களா அல்லது புரியாமல் நம்முடைய கொள்கைக்கு இது முரணாக இருக்குது என்ற காரணத்தினால் இதை வசைபாடுகின்றார்களா என்பது தெரியவில்லை. முதலாவது ஒவ்வொரு சில செய்திகளை மட்டும் நான் சொல்கின்றேன். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் கூட்டு துவா என்று ஒன்று இருக்கிறதா என்றால், அதாவது இந்த விளக்கம் என்னவென்றால், கூட்டு துவான்னா அதுக்கு ஒரு வியாக்கரணம் சொல்லுவாங்க. இந்த அப்துல்லா ஜமாலி போன்றவர்கள்லாம் பெரிய மெத்தை பிடித்த மேதாவிகள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய ஹதீஸ்கள் குர்ஆன் இதுதான் நமக்கு வந்து ஆதாரம். அவங்களுடைய வாழ்க்கையில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதில் மதீனாவிலே பத்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார்கள். தொழுகை நடத்தியிருக்கின்றார்கள், ஜமாத்தாக தொழுகை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல நம்ம மனசுல உள்வாங்கணும். இந்த காலகட்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு தொழுகையில் அவர்கள் துவா ஓத மற்ற சஹாபாக்கெல்லாம் ஆமீன் கூறினார்களா என்று ஒரு செய்தியை எந்த ஆலிமாவது காட்ட முடியுமா? காட்டிட்டா நம்ம செஞ்சு போயிடலாம். இதற்கு இதுக்கு பேர் தான் நம்ம கூட்டு துவான்னு சொல்றோம். கூட்டு துவானா என்ன அர்த்தம்? ஒருவர் துவா ஓத மற்றவர்கள் ஆமீன் கூறுவது. இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் நபியுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றதா என்றால் இல்லை. இது நாம சொல்றோம் இந்த மாதிரி கூட்டு துவா இல்லை என்று. இதுக்கு இன்னொருத்தர் ஒரு வியாக்கியானம் கூறுவார். இவனுங்க வந்து இந்த தௌஹீத் வாரிக கூட்டு துவா இல்லைன்னு சொல்லுவானுங்க, ஆனா இமாம் வந்து ஆமீன் வலல்லாலின்னு சொன்னா எல்லாம் சேர்ந்து ஆமீன் சொல்லுவானுங்க, அங்க மட்டும் எப்படி கூட்டு துவா வந்துச்சு அப்படிம்பானுங்க. சரி, அந்த சப்ஜெக்ட் நம்ம போக வேணாம். இது மக்களை டைவர்ஸ் பண்றதுக்காண்டி சொல்லக்கூடிய இதுல இருந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் வந்து புரிந்து பேசுகின்றார்களா புரியாமல் பேசுகின்றார்களா என்று. சரி, அப்ப இந்த மாதிரி ஒரு துவாவை நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்களா? வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி ஒரு தடவையாவது செய்திருந்தால் அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு பேர் தான் குர்ஆன் ஹதீஸ்ங்கிற, வேற ஒன்றும் இல்லை. ஆனா இது மக்களுக்கு மத்தியில் எப்படி பரப்புறானுங்க அப்படின்னா, தௌஹீதுக்காரனுங்க கூட்டு துவா ஓதக்கூடாதுன்னு துவாவே ஓத மாட்டானுங்க, துவாவே ஓத மாட்டானுங்க. எப்படி பாருங்க, இதை இப்படி சொன்னாதான் மக்களுக்கு வெறுப்பு வரும். அதுக்காக இவங்க என்ன சொல்ற சொல்லிடுறது, அவனுக்கு துவாவே ஓதக்கூடாதுன்னு சொல்லிடுறானுங்க, பாத்தியா இல்லைன்றானுங்க, துவாவே இல்லை, எதுக்குமே இல்லை, செத்தவங்க இல்லை, பொழைச்சவங்க இல்லை, எதுக்கும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு நிறைய பேர் இது யாரும் துவாவே ஓதுறது இல்லை. எப்படி டைவர்ஸ் பண்ணி அதை டைவர்ட் பண்ணி மக்களை வந்து வழிகெடுக்கிறான்னு பாருங்க. அப்ப இது அவங்க மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சரிங்களா? அடுத்ததாக இப்ப தொழுகையில வந்து அசர் தொழுகையில ஃபஜ்ர் தொழுகையில சில பள்ளிகள்ல வந்து லா இலாஹ இல்லல்லாங்கிற இதை பத்து தடவை சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதுக்கடுத்து துவா ஓதுவாங்க, அப்புறம் ஸலவாத்து ஒரு மூணு தடவை சொல்லுவாங்க. இப்படி சில பள்ளிகள்ல ஒரு பழக்கம் இருக்குது. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மற்றவர்களெல்லாம் அதை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி இந்த மாதிரியான ஒரு அசருக்கு பின்போ மக்ரிப் பின்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்களா? இதை நம்ம கேள்வி. ரசூல்லா செஞ்சதை செய்யறது சுன்னத், அவ்வளவுதான். குர்ஆன்ல சொல்லப்பட்டிருந்தால் அதை நம்ம செய்யணும். இதுதான் வழிமுறை. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுறது, குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற என்ன அர்த்தம்? அவங்க சொல்லியிருக்கிறத குர்ஆன்லயோ ஹதீஸ்ல இருந்துச்சுன்னா அதை நம்ம செஞ்சுட்டு போயிடலாம், ஃபாலோ பண்ணலாம். அதில் இல்லாத ஒன்றை நாம ஒன்று புதிதாக ஒன்றை ஏற்படுத்துவது இது இது பேர் தான் பிதஅத்துன்னு சொல்றது. சரி, இப்ப இந்த மாதிரி சில பள்ளிகள்ல சொல்றாங்க. அப்ப நம்ம சொல்றோம், அப்படி செய்யாதீங்க. நீங்க சலாம் கொடுத்துட்டால் இமாமுக்கும் நம்ம பின்னால் இருக்கக்கூடிய முக்ததிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லிடுறாங்க. இமாம் சலாம் கொடுத்ததிலிருந்து கொடுத்து விட்டால் உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்றாங்க. சரி, இப்ப இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது நம்ம சொல்லி இதெல்லாம் சொல்லக்கூடாது, இது மார்க்கத்துல இல்லை அப்படிங்கிறோம். இது எப்படி டைவர்ட் பண்ணுவாங்க தெரியுமா? கலிமா சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க இவனுங்க. எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறதே சொல்லக்கூடாதுங்கிறானுங்க. ஆக இவனுக்கு பெரிய குழப்பத்தை உண்டு பண்றானுங்க. இதுல இருந்தே மக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உண்மையாய் உண்மையை சொல்லலை இவங்க. நம்ம சொல்றது என்னன்னா, தொழுகையில் இமாம் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னோன்னா பின்னாடி உள்ள எல்லாரும் கோரசா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி சொல்ல சொல்லி மார்க்கத்தில் இருக்குதான்னு கேட்கிறோம். இல்ல, அப்ப நீங்க புதுசா ஒண்ணு உண்டு பண்ணாதீங்க, இது பிதஅத்து. இது சொன்னோம்னா எப்படி மக்களை திசை திருப்புறதுன்னா, பாத்தியா கலிமாவே சொல்லக்கூடாதுங்கிறாங்க. கலிமா சொன்னால் எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா அப்படின்னு. மக்களை தெளிவாக தெளிவாக புரிந்து நீங்க குர்ஆனையும் ஹதீஸையும் படியுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். சும்மா அந்த அவர் சொல்றாரு இவர் சொல்றாருங்கிற பதிவுகளை போட்டு விட்டு மக்களை குழப்பிக்கிட்டு அப்படின்ட்டு இது சரி, இது ஒரு விஷயமா. ஆனா இப்ப நடக்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்குது. தௌஹீதுக்காரன் பூரா ரசூலுல்லாஹை புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டானுங்க, இது அதே மாதிரி தான். எப்படி கூட்டு துவா இல்லைங்கிறத துவாவே ஓதக்கூடாதுன்னு சொல்லிட்டானுங்கன்னு சொல்றாங்களோ, அதே போல தொழுகைக்கு பின்பு அசர் ஃபஜர்லைக்கு தொழுகைக்கு பின்பு லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த வார்த்தையை நீங்க சொல்லாதீங்க நம்ம சொல்லும் பொழுது எப்படி சொல்லிடுறாங்க, இவனை கலிமாவே சொல்லக்கூடாதுன்னு சொல்றானுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா எவ்வளவு பெரிய நன்மை, அதுவே சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு மக்கள் எப்படி திசை திருப்பின்றார்களோ அது போன்றுதான் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இவனுங்க ரசூல்லாவை புகழக்கூடாதுன்னு சொல்றானுங்க. இந்த அயோக்கிய பயல்களா? இது முன்னா இது மார்க்கமா? இப்படிதான் நாங்க சொல்றாங்களா? ரசூல்லாவே புகழக்கூடாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் புகழ்ந்து சொல்ற, சஹாபாக்கெல்லாம் புகழ்ந்துருக்கிறாங்க, இவனுங்க ரசூல்லா புகழக்கூடாதுங்கிறானுங்க. இவனுங்க பெரிய சைத்தான்கள். சைத்தான அன்னைக்கு எப்படி மண்ணை தன்னை த நபி அவர்கள் பிறந்த உடனே ஒரு ஒரு கட்டுக்கதை, அந்த ரசூல்லாவை நம்மளை எதுக்குறங்கிறக்காக வேண்டி ஒரு கட்டுக்கதை உள்ள நுழைச்சு, ரசூல்லா பிறந்தப்ப ஷைத்தான் தன் தலையிலே மண்ணை வாரி கொட்டான் கொட்டினான். அதுபோன்று இவர்கள் பிறந்த நாள் என்று சொன்ன உடனேயே ஷைத்தான் எப்படி மண்ணை வாரி தன் தலையிலே கொட்டினானோ அதுபோன்று இவர்களுக்கு பெரிய தலைவலி ஆகி போகுது, இவரெல்லாம் ஷைத்தானுடைய கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க எப்படி மக்கள் திசை திருப்புண்டு ரசூல்லாவை புகழவே கூடாது என்று சொல்கின்றார்கள். சரி, அதை விரிவாக பேச வேண்டிய சப்ஜெக்ட், அதனால் தெளிவா தெரிஞ்சுங்க. ரசூல்லாவை புகழவே கூடாது என்றோ, அப்படி புகழ்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது என்றோ குரான்லயோ ஹதீஸ்ல எங்கேயும் இல்லை. நீயே சொல்ற குரான் ஹதீஸை பின்பற்றணும் பின்பற்றணும்னு சொல்றானுங்க, ஆனா வந்து அல்லாவே குரான்ல ரசூல்லா புகழ்ந்திருக்கா அப்படிங்கும் பொழுது அப்ப எங்களுக்கு தெரியாது அந்த விஷயம், புகழக்கூடாது நாங்க எப்படி சொல்லுவோம்? அதனால் மக்களை திசை திருப்புறதுக்கு உங்க கொள்கையை நீங்க மக்களுக்கு மத்தியில ஆஹ் விதைக்கிறதுக்காக வேண்டி சத்தியத்தில் யார் இருக்கின்றார்கள் அவர்களை குறை சொல்லாதீர்கள், அவர்களை குற்றம் காணாதீர்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது ரசூல்லாவை புகழக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லவே கிடையாது, எங்கேயுமே இல்லை. நீங்க செய்யற அந்த முறையை தான் சொல்றோம். எப்படி லாயிலா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு இவனு சொல்றானுங்களோ, லாயிலா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம். லாயிலா இல்லா சொல்ல சொல்லி உம் எத்தனை பேருக்கு அந்த கலிமாவை சொல்லி கொடுத்து இஸ்லாத்துல உள்ள நுழைச்சிருக்கிறோம். கலிமா சொல்வதனால உள்ள நன்மைகள் அதெல்லாம் வேற. அசருக்கு பின்னாடி இஷா ஃபஜருக்கு பின்னாடி சொல்லக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். அப்படி சொல்லாத, நீங்க ஒன்றை புது வழிமுறை அது மாதிரி தான் இதை நம்ம நீங்க விளங்கணும். மக்களுக்கு தான் நான் போய் சொல்றேன். இதை நீங்க எப்படி விளங்கணும்னா, புகழக்கூடாது என்றல்ல, புகழலாம், புகழ்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வும் குர்ஆன்ல புகழ்ந்திருக்கின்றான். வரஃபஅனா லக திக்ரக, உம்முடைய புகழை இந்த உலகத்தில் நாம் பரத்தி விட்டோம் அப்படிங்கிற, உலகம் பூரா உங்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு. சரி, இந்த மீலாவெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய பெரிய வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் ரசூல்லா பத்தி என்ன பேர் சொல்லியிருக்காங்க, ரசூல்லா பத்தி எந்த அளவுக்கு சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்களாம் மீலாதுல கொண்டாடுனீங்களா? நீ கொண்டாடினாதான் நான் முஸ்லீம் அல்லாதவர்களுக்குலாம் ரசூல்லா பத்தி தெரியுமா? பூரா அண்ணாதுரையிலிருந்து கம்யூனிஸ்ட் தலைவர் லெனின்ல இருந்து பெர்னாஷாவில இருந்து எத்தனை தலைவர்கள் அறிஞர்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் ரசூல்லாவை பற்றி குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த ரசூலை பற்றி முகமதை பற்றி பேசவில்லை என்றால் அவர் பெரிய தலைவராகவே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு நீங்க மீலா விழா கொண்டாடுறதுக்கு முன்னாடியே ரசூலாவை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் நாங்கள் புகழக்கூடாதுன்னு சொல்றோமா? அதெல்லாம் நாங்கள் எடுத்து போடுறோமே, பதிவு போடுறோமே. ஆஹ் பெர்னாஷா இப்படி சொல்லியிருக்கின்றார், லெனின் இப்படி சொல்லியிருக்கின்றார், அண்ணாதுரை இப்படி சொன்னார், அப்படி எல்லாம் எடுத்து போடுறோமே. என்ன காரணம்? புகழவே கூடாங்கிறன்னா இப்படி எடுத்து போடுவோமா? ஏருக்கு முரணாக பேசி மக்களை திசை திருப்பாதீர்கள். இந்த புகழு புகழுங்கிற வச்சுக்கிட்டு மக்களை நீங்க என்ன செய்யுங்க, ஏமாத்திக்கிட்டு. ஒரே ஒண்ணு சொல்றேன், காசு மட்டும் கொடுக்குறேன்னு வைங்க, எவனும் மௌலுக்கு வர மாட்டேன். அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. காசு கொடுக்காம வந்து ஓதிட்டு போங்க, நீங்க தான் ரசூல்லா புகழுன்னு சொல்றீங்கல்ல, வந்து புகழ்ந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எவனும் வரமாட்டாங்க. அதே மாதிரி மௌத்து வீட்லையும் ரசூல்லா புகழ்றீங்க, இறந்த வீட்லையும் ரசூல்லா புகழ்றீங்க, நாற்பது முப்பது ஒரு வீடு குடி வராதுன்னா நம்ம ரசூல்லா புகழ்றீங்க. அப்புறம் புகழ்ந்தா அதுல என்னென்ன அர்த்தங்கள்லாம் அது அடுத்து. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மௌலுத வச்சிருக்கீங்களே, என்ன காரணம்? புகழ்ங்கிறது ஒரு சந்தோஷத்துக்கான கொண்டாட்டம்னு. அதுக்கான மீளாது விழா, மீளாது கொண்டாட்டம்னு பேர் ஏன் வைக்கிறீங்க? பிறந்ததுக்கு வைக்கிறீங்களா, இறந்ததுக்கு வைக்கிறீங்களா? என்ன கொண்டாட்டம்? அப்ப கொண்டாட்டங்கிறது ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது. மௌத்து வீட்டுல உங்களுக்கு என்ன கொண்டாட்டம்? ஓதுறவங்களுக்கு கொண்டாட்டம். ஏன்னா ஓதுனா அவனுக்கு காசு கிடைக்கும், அதுக்கு அவன் கொண்டாட்டம் சொ- சொல்லலாம், மௌலுது ஓதலாம். நீ வருத்தப்பட்டு உட்காந்துருக்கிறிய, மூணா நாள்ல என் அத்தாவை இழந்து, அம்மால இழந்து, மா மனைவி இழந்து, கணவனை இழந்து, இடியே விழுந்த மாதிரி உட்காந்துருக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு கொண்டாட்டத்துக்கு அங்க என்ன வேலை இருக்குது? மௌலுது ஓதுறது கொண்டாட்டம். இதுல தெரியுதுங்களா வித்தியாசம்? இந்த இதை நம்ம வந்து ரசூலுல்லாஹ் புகழவே கூடாதுன்னு சொல்கிறார்களே, அது வடிகட்டிய அயோக்கியத்தனம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காண்டி நான் இந்த பதிவு படி அல்லாஹ் எல்லாத்தையும் விளங்கக்கூடிய அறிவையும் ஆற்றையும் அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் தருவானாக. ஹிதாயத் என்ற நேர்வழியை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.